கிறிஸ்து நம்மை நேசித்தார், நம்மிடத்திலிருந்து நேசம் வெளிப்பட வேண்டும். கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டார், நாம் பிறரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே பிறர் எதிர்பார்க்கிறதை பிறருக்கு கொடுத்து பாருங்க, உங்க ஆத்துமா செழிக்கும். அன்பு உறவுகளே, நல்லவர் இயேசுவின் இனிய நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. நீதிமொழிகள் பதினொன்று இருபத்தி ஐந்திலே உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும். பிரியமானவர்களே, உதார குணம் என்று சொன்னால் கொடுக்கிற ஒரு குணம், எதையும் யோசிக்காமல் மனப்பூர்வமாக கொடுக்கிற ஒரு குணம். இன்றைக்கு கொடுத்தல் என்று சொன்னாலே நம்முடைய சமுதாயத்தில் பணத்தை தான் பற்றி பேசுகிறார்கள். ஆனால் நம்முடைய ஆத்துமா செழிக்க வேண்டுமேயானால் நாம் பல விஷயங்களை கொடுக்க வேண்டும். எதை கொடுக்க வேண்டும்? அன்பை கொடுக்க வேண்டும், ஆதரவை கொடுக்க வேண்டும், நேசத்தை, உதவியை அப்படி நம்மிடத்திலிருந்து புறப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். உங்ககிட்ட இருக்கிறதை பிறருக்கு கொடுத்து பாருங்க, பிறர் எதிர்பார்க்கிறதை பிறருக்கு கொடுத்து பாருங்க, உங்க ஆத்துமா செழிக்கும். அழுதுகிட்டு இருக்காங்களா? உங்க அழுகை ஆற்றுகிற வார்த்தைகளை கொடுங்க, உங்க ஆத்துமா செழிக்கும். இன்றைக்கு நம்மிடத்துல நற்குணங்கள், நல்ல காரியங்கள், நல் வார்த்தைகள், உதவிகள் புறப்படட்டும். ஆத்துமா செழிப்பை காண்பதாக. God bless you.